பல்லாவரம் மேற்கு பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அருள்மிகு ஸ்ரீதேவி மாங்காளியம்மன் கோவிலில் ஆடி மாத தீமிதி திருவிழா முன்னிட்டு 1000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். சென்னை அடுத்த பல்லாவரம் அருள்மிகு ஸ்ரீதேவி மாங்காளியம்மன் ஆலயம் ஆடி மாத தீமிதி திருவிழாவை முன்னிட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் மேற்கு பகுதி தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பல்லாவரம் மேற்கு பகுதி கோகுலகிருஷ்ணன் ஏற்பாட்டில் 1000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக வெற்றிக் கழகம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல் குமார் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனை ஈடுபட்டு பின்னர் 1000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பல்லாவரம் மேற்கு பகுதி தலைமை பிரசாந்த், மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பூவேந்தன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு ராஜ்குமார், குரோம்பேட்டை பகுதி ஆசியா மகேந்திரன் சுகன், பல்லாவரம் வடக்கு பகுதி திலீப் குமார், பல்லாவரம் தொகுதி அரவிந்த் மற்றும் 13வது வார்டு தலைவர் பிரதீப் குமார், வார்டு இணை செயலாளர் பிரசாந்த், வார்டு செயலாளர் கார்த்திகேயன், வார்டு பொருளாளர் சாதிக் ஹுசேன், வார்டு துணைத் தலைவர் கார்த்திக், வார்டு துணை செயலாளர் சூரிய நாராயணன், கழக தோழர் பரத், பல்லாவரம் மேற்கு பகுதி 9வது மற்றும் 13வது வட்டக்கழக தோழர்கள் உட்பட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஹரி வீடியோ.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.